ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு ஹரிவோம் ஆஸ்ட்ரோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பாத்தீங்கன்னா ஐயப்பா பக்தர்கள் கருப்பு உடை அணிவது ரகசியம் தெரியுமா வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம் கருப்பும் உடுத்து பம்பையில் முங்கி சபரிக்கு போகும் ஐயப்பம்மான் என்கிற பாடலின் வாயிலாக ஐயப்பனுக்கு ஏற்ற பிடித்தமான உடை கருப்பு என்பதை அறியலாம் பல்லாயிரக்கணக்கான அன்பர்கள் கருப்பு வேஷ்டி துண்டு அணிந்து தான் மலைக்கு வருகின்றனர் அதிலும் குறிப்பாக ஆந்திரா கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்து வருவோர் கருப்பு நிற ஆடை மட்டுமே அணிகின்றனர் இதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன ஐயப்ப சுவாமியின் பரிவார தேவதையான ஸ்ரீ கருப்ப சுவாமி ஸ்ரீ கருப்பாயி தேவி கருமை நிற ஆடை அணிபவர்கள் அவர்களின் வழி பின்பற்றி ஐயப்பா சாமிகளிடம் கருநிற ஆடை அணிகிறார்கள் அடுத்து சபரிமலையில் யானைகள் அதிகம் உள்ளன காட்டு யானைகள் பெரு வழியில் அதிகம் நடமாடும் அவை வெள்ளை நிறம் கண்டால் சினம் கொண்டு பிளிரும் கருப்பு நிறம் கண்டால் வெகுண்டு எழாது மற்றும் வன தேவதைகள் சாந்தி செய்யவும் கருப்பு உடுத்துவது வழக்கமாக உள்ளது மேலும் கருப்பு நிறம் சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றது யார் ஒருவர் சபரிமலைக்கு கருப்பு நிறை உடை உடுத்தி சென்று ஸ்ரீ தர்ம சாஸ்தாவினை காண்கிறார்களோ அவர்களுக்கு ஏழரை நாட்டு சனியின் பாதிப்பு ஏதும் அறவே இருக்காது ஏனென்றால் சனீஸ்வரன் ஸ்ரீ தர்ம சாஸ்தாவின் பரம அனுகிரகம் பெற்றவர் இவர் தொடர்பாக கூறப்படும் கதை என்னவென்றால் இந்த உலகையும் மற்ற எல்லா கிரகங்களையும் தன் கிரகணங்களால் அணுகிறவர் சூரிய பகவான் அவருக்கு உஷா என்கிற மனைவி உண்டு இந்த உஷா விஸ்வகர்மாவின் மகளாவாள் இந்த விஸ்வகர்மா தான் தேவலோகத்து தேவர்களின் ஆணைப்படி பல கட்டிடங்களையும் சிற்ப வேலைப்பாடுகளையும் செய்பவர் தேவலோக சிற்பி என்றே சொல்லலாம் இவரை இன்றும் விஸ்வகர்மா வகுப்பினர் தங்கம் வெள்ளி ஆபரணங்களை செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருவதை காணலாம் சூரியன் உஷா தம்பதியினருக்கு மூன்று குழந்தைகள் இரண்டு பேர் மகன்கள் ஒரு மகள் வைவஸ்தமனு மனு மகன் யமதர்மராஜன் மகன் தேவி மகள் எனவே தான் யமுனா நதி கருப்பாக உள்ளது அதாவது யமதர்மராஜனின் சகோதரி என்பதால் சூரியனின் வெப்பத்தை அவரது மனைவியான உஷா தேவியால் கூட தாங்க இயலவில்லை உஷா தேவியினை மக்களாகவும் கருதி சிந்திக்க வேண்டும் வெயிலின் அருமை நிழலில் தெரியும் என்பார்கள் எனவே உஷா தேவி தன் நிழலை உருவமாக்கி சாயா தேவி என்று மாறினால் சாயா என்றால் நிழல் என்று பொருள் வரும் சூரியனை விட்டுவிட்டு விஸ்வகர்மாவாகிய தன் தந்தையிடம் உஷா சென்றுவிட்டால் இந்த சூரியன் மனைவியாகிய சாயாதேவி தன் கணவரிடமும் தேவியின் குழந்தைகளிடமும் பிரியமாக நடந்து கொண்டாள் நாளடைவில் இந்த சாயாதேவிக்குமே மூன்று குழந்தைகள் பிறந்தன அதுதான் சாவர்ணி மனு மகன் மகன் பத்ரை மகள் தனக்கு குழந்தைகள் பிறந்ததும் சாயாதேவி தேவியின் குழந்தைகளை வெறுக்க தொடங்கினாள் குழந்தைகளிடம் கடுமையாகவும் நடந்து கொண்டாள் இதனால் யமதர்மன் மிகவும் துன்பத்திற்கு ஆளானான் ஒரு சமயம் யமதர்மன் காலை தூக்குவதைக் கண்ட சாயாதேவி தன்னைத்தான் உதைக்க வருவதாக எண்ணி அவன் கால் எழுவக்கூடாது கூடாது என சாபமிட்டாள் தன் சாபமிடுவதைக் கண்ட யமன் சந்தேகமுற்றான் நல்ல தாய் தன் மகனை ஒரு காலம் சபிக்க மாட்டாளே தன் சந்தேகத்தினை சூரிய பகவானான தந்தையிடம் கூறினார் சினம் கொண்ட சூரியன் உண்மையினை கூறும்படி கட்டளையிட்டார் சாயா தேவியும் தான் உஷா தேவி அல்ல என்ற உண்மையை ஒப்புக்கொண்டால் சூரிய பகவானும் யமதர்மராஜனை பூலோகம் சென்று தாயின் நோய் தீர்க்கும் தாயாவான தத்துவனாகிய திரி தர்மசாஸ்தாவினை நோக்கி தவம் செய்து சாப விமோச்சனம் பெற வழி தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதனை உணர்ந்த யமன் பூலோகம் வந்து தவம் இருந்து வேண்டினர் அவனது தவ வலிமையினைக் கண்டு உள்ளம் மகிழ்ந்து தர்மசாஸ்தா அவன் முன் தோன்றினார் சாப விமோச்சனம் தந்து யமலோகத்திற்கு அதிபதியாக்கினார் இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையினை தர்மசாஸ்தாவின் அனுகிரகத்தால் யமன் கடைக்கப்பெற்றதை அறிந்த ஸ்ரீ சாயாதேவியின் இளைய மகனாக ஸ்ருத ஸ்ருதகர்மா தானும் பூலோகம் வந்து தர்மசாஸ்தாவை காலையும் மாலையும் பூஜை செய்து வழிபட்டான் பின்னர் கடும் தவம் மேற்கொண்டு சகல வரங்களையும் அருளும் தர்மசாஸ்தாவினையே தியானம் செய்து வந்தான் அவனது அன்பு கலந்த பக்தியினால் மகிழ்ந்த தர்மசாஸ்தா அவன் முன் தோன்றி அவனுக்கு சூரிய மண்டலத்தில் கிரக நிலையினை அருளினார் அவன் மெதுவாக நகர்வதால் அவன் சூரியனை சுற்றி வர முப்பது ஆண்டுகள் ஆகும் அதாவது சனீஸ்வரன் என்ற பெயரும் சூட்டினார் வாரத்தின் கடைசி நாளையும் அவன் பெயரில் அழைக்க அருள் பாலித்து அருளினார் மேலும் அந்த சனிக்கிழமையினை தனக்கு உகந்த நாளாக ஏற்று ஐயப்பன் அருள் செய்தார் இதற்கு பிரதி உபகரணமாக சனி பகவானும் யார் ஒருவர் கருப்பு நிற உடை உடுத்தி சனிக்கிழமை தோறும் இரதம் இருந்து சபரிமலைக்கு வந்து தர்மசாஸ்தா சொரூபமாகிய ஐயப்பனை அன்புடன் வேண்டுகிறார்களோ அவர்களை கஷ்டங்களுக்கு உள்ளாக்க மாட்டேன் என கூறினார் எனவேதான் சபரிமலைக்கு கருப்பு நிற உடை அணிந்து வரும் பக்தர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் கடுமையாக இருப்பதில்லை வியூவர்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க நன்றி